பிரிந்த தம்பதிகளை சேர்க்கும் சின்ன சங்கரன் கோவில் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகில் உள்ளது பேய்குளம் கிராமம் இது முற்காலத்தில் பெரும் காடாக இருந்தது இந்த வழியாக வரும் வழிப்போக்கர்கள் இவ்விடத்தில் தங்கவோ அஞ்சி நடங்கினர் தற்போது பேய்குளம் பஜார் இருக்கும் இடம் இருண்ட காடாகவும் நுழைய முடியாத அளவுக்கு நெருக்கமான அதிக மரங்கள் கொண்ட இடங்களாகவும் இருந்தது இதனால் மதிய வேளையில் கூட இவ்விடம் இரண்டு பேய் குடிக்கொண்டிருக்கும் இடமாக தோன்றிய காரணத்தினால் பேய்குளம் என பெயர் பெற்றது இந்த பகுதியில் பஞ்ச தலங்களில் ஒரு தலமான கட்டாரி மங்களம் நடராஜர் கோவில் உள்ளது இந்த கோவிலை கட்டிய வீரபாண்டியர் என்ற மன்னன் ஆலயத்தை கட்டி முடித்ததும் கொடிமரம் நடுவதற்காக யாகம் ஒன்றை செய்தான் அப்பொழுது வேத விற்பனர்கள் ஐந்து தேவதைகளை அழைத்து கொடிமரத்தில் அமர வைத்தனர் ஊர் மக்கள் கூடி குடிமரத்தை கோவிலுக்கு கொண்டு வந்தனர் அப்பொழுது எங்கள் ஊருக்கு காவல் தெய்வமாக இந்த தேவதைகளும் இடம்பெற வேண்டும் என்று பக்கத்து ஊர் மக்கள் கேட்டுக்கொண்டனர் அதோடு அவர்கள் அந்த தேவதைகளை அழைத்து போய் தங்கள் ஊர்களின் காவல் தெய்வமாக குடி வைத்து கொண்டார்களாம் கட்டாரியமங்கலம் அம்பலச்சேரி புளியங்குளம் கருங்கடல் பேய்குளம் ஆகிய ஐந்து கிராமங்களில்தான் இந்த தேவதைகள் குடிபுகுந்தன அதன் பிறகு வேத விற்பனர் அந்த தேவதைகளை கொடிமரத்துக்கு வர எவ்வளவு முயற்சி செய்தனர் ஆனால் அந்த தேவதைகள் கொடிமரத்துக்கு வர மறுத்தனர் தங்களை விரும்பி அழைத்த மக்கள் ஊருக்கு சென்று அந்த ஊரின் எல்லையில் காவல் தெய்வமாக அமர்ந்து கொண்டனர் எனவே தேவதை இல்லாத கொடிமரத்தை கோவிலில் நாட்டவில்லை ஆகவே க கட்டாரியமங்கலம் நடராஜர் கோவிலில் கொடிமரம் இன்றியே காணப்படுகிறது பேய்குளம் தேவதை குடிக்கொண்ட இடமாக மாறிய காரணத்தினால் இவ்வூர் காடு அழிந்து நகரமாக மாறிவிட்டது கடவுள் முருகனின் இரண்டாம் படைவீடான திருச்செந்தூரில் சென்று வழிபடும் பக்தர்கள் அக்காலங்களில் பாதயாத்திரையாக செல்வார்கள் எனவே அவர்கள் தங்குவதற்கான வழி நெடுங்கிலும் அன்னதானம் சத்திரங்கள் அமைத்தனர் பொதிகைமலை அடிவாரத்தில் இருந்து திருச்செந்தூர் செல்லும் பாத யாத்திரைகள் தங்குவதற்காக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக மார்த்தாண்டம் என்ற ஒரு சிவபக்தர் இந்த பகுதியில் ஒரு மடம் அமைத்தார் அந்த மடத்தில் சில பசுக்களையும் பராமரித்து வந்தார் அதனால் இந்த மடம் பசு மடம் என்று அழைக்கப்பட்டது பின்னாளில் இங்கு வந்து தங்கிய சிவனடியார்கள் ஒருவர் இங்கு சிவபூஜை செய்து வந்தார் ஆண்டுதோறும் ஆடி தபசு காட்சியைக் காண சங்கரன் கோவிலில் சென்று வருவார் வயதான காரணத்தினால் அவரால் சங்கரன் கோவிலில் செல்ல இயலவில்லை அதனால் மிகுந்த வருத்தத்தில் சங்கரலிங்கம் சுவாமியை கோமதி அம்மனையும் நினைத்து சிவ சிந்தனையில் அமர்ந்து தியானம் செய்தார் அதன் பலனாக சங்கரன் கோவிலில் நடக்க தவக்காட்சியானது காட்சியானது இவ்வூரில் இருந்து அவருக்கு தெரிந்தது இதனால் ஆனந்தம் அடைந்தார் தென்னகத்தில் இறைவன் தபசு காட்சி தந்த இந்த இடம் அல்லவா சின்ன சங்கரன் கோயில் என்று எண்ணினார் இறைவனிடம் தனக்கு காட்சி தந்தது போலவே இங்கு வரும் அனைத்து பக்த பக்தர்களுக்கும் காட்சி தர வேண்டும் என்று கோரிக்கை விட்டனர் இறைவனும் அவ்வாறே ஆகட்டும் என கூறி மறைந்தார் இதையடுத்து அந்த சிவனடியார் இங்கு சுவாமி மற்றும் அம்பாளையும் பிரதிஷ்டை செய்தார் ஆடி மாதந்தோறும் இங்கு ஆடி தபசு காட்சி மிக சிறப்பாக நடைபெற்று வழி ஏற்படுத்தினர் சங்கரன் கோவில் சென்று காட்சி காண முடியாத பக்தர்கள் இங்கேயே ஆடி தபசு காட்சி கண்டு மகிழ்ந்தனர் அதன் பின் இந்த ஆலயத்தில் வழி வழிபட்ட சில பக்தர்கள் காசி விஸ்வநாதனை போன்ற சிறிய லிங்கத்தையும் சிவ ஆகம விதியின்படி இங்கேயே பிரதிஷ்டை செய்தனர் ஆலயத்தையும் சிறப்பான முறையில் அமைத்து கருவறையில் கிழக்கு நோக்கி சங்கரலிங்க சுவாமியையும் அர்த்த மண்டபத்தில் தெற்கு நோக்கி கோமதி அம்பாளையும் அமைத்தனர் இந்த மண்டபத்தில் நடராஜ பெருமாள் சிவகாமி அம்மாள் ஐம்பொன்னால் ஆன மாணிக்க அதிகார நந்தி உள்ளனர் முதல் பிரகாரத்தில் தக்ஷணாமூர்த்தி கன்னி விநாயகர் வள்ளி தேவியானை சமேதர் சுப்பிரமணியர் சண்டிகேஸ்வரர் சனீஸ்வரர் துர்கையம்மன் மற்றும் பைரவர் போன்ற பரிகார தெய்வங்களும் உள்ளனர் ஆலய பிரகாரத்தில் வேம்பு உள்ளது இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது அதன் அடியில் புற்று மற்றும் சாஸ்த சந்நி சாஸ்தா சந்நிதி இருக்கிறது இவ்விடத்தில் நாகங்களுக்கு பால் பழம் படைப்பதால் நாகதோஷம் விலகும் இக்கோவிலில் தலவிருட்சம் வில்வ மரம் ஆகும் இந்த கோவிலில் இருக்கிற இடம் சங்கர சங்கரநாயனார்புறம் என்று அழைக்கப்படுகிறது கூட்டம் பெருக பெருக ஒவ்வொரு வருடமும் ஆடி தபசு பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது இதற்காக ஒவ்வொரு மண்டபப்படி அருகில் உள்ள ஊர்களுக்கு வழங்கப்படும் கருங்கல் பேரி பெருமாள் குளம் சாலை புதூர் தேர்கன்குளம் வீரர்குளம் ஸ்ரீவெங்கடாபுரம் பழனியப்பன்புரம் ஊர் பொதுமக்கள் இந்த மண்டகப்படி நடத்தி வருகிறார்கள் பேய்குளம் ஊரின் மேல்புறம் உள்ள பிள்ளையார் கோவிலில் அம்மன் தபசு இருப்பார் இதையொட்டி அம்மன் காலை பத்து பதினைந்துக்கு தபசுக்கு புறப்படுவார் மாலை நான்கு முப்பது மணிக்கு சுவாமி சீர்வரிசையுடன் அம்பாலை அழைக்க புறப்படுவார் அம்பாலை அழைத்து கொண்டு வரும் சுவாமிக்கு பேய்குளம் பஜாரில் மக்கள்கள் வரவேற்பளிப்பர் அப்பொழுது அப்பகுதியில் விளையும் கடலை உளுந்து பருத்தி போன்ற விளை சந்தோஷமாக வீசி மகிழ்வார்கள் இதனால் அடுத்த ஆண்டு விளைச்சல் மிக அதிகமாகும் என விவசாயிகளுக்கு நம்பிக்கை இரவு எட்டு முப்பது மணிக்கு சுவாமி அம்பாள் திருக்கல்யாணமும் சிறப்பாக நடைபெறுகிறது அன்றைய தினம் பெண்கள் மாவிளக்கேற்றி சிறப்பாக வழிபாடு செய்வார்கள் இத்திருக்கோவிலில் திருமணங்கள் அதிக அளவில் நடைபெறுகிறது இங்கு வைத்து திருமணம் புரியும் தம்பதிகள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை முதலில் மடமாக இருந்த கோவிலில் பின் கருவறையில் மட்டும் கட்டப்பட்டது அதன் பிறகு அதன் பிறகு கும்பாபிஷேகத்தின் போது இரண்டாவது பிரகாரத்தில் புதிதாக மகா மண்டபமும் அதில் கொடிமரம் நந்தி பலிபீடம் நவக்கிரகம் மற்றும் ஆஞ்சநேய சன்னதி பைரவ சன்னதி சாஸ்தா பூதத்தா திருக்கோவில் கல்யாண மண்டபம் போன்றவை உள்ளன இந்த ஆலயம் தினமும் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரையும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது அமைப்புடம் நாங்குநேரியில் இருந்து சாத்தான்குளம் செல்லும் சாலையில் சிம் சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் பேய்குளம் உள்ளது திருநெல்வேலி சாத்தான்குளம் ஸ்ரீவைகுண்டம் நசரத் பகுதியில் இருந்து பஸ் வசதிகள் உண்டு